Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வேஸ்ட்டாக தூக்கி போடுற சின்ன சைஸ் கார்ட்போர்ட்லேயும் வெறும் ஒயிட் பேப்பரும் வச்சு ஒரு க்யூட்டான Craft தான் பண்ண போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்கும் நம்ம வீட்டில் வச்சோன்னா. ஓகே, அதுக்கு ஃபர்ஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கார்ட்போர்டு வந்துட்டு எடுத்திருக்கேன், வேஸ்ட்டான கார்ட்போர்டு. அதில் வந்துட்டு ஒரு பெரிய பாத்திரம் வச்சு நான் ரவுண்ட் போட்டுக்கிறேன், அதாவது ஒரு மூடியில். நெக்ஸ்ட் வந்துட்டு அதை விட கொஞ்சம் சின்ன மூடியில் நான் வந்துட்டு ரவுண்ட் போட்டுக்கிறேன். இப்போ வந்துட்டு ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். மேல் உள்ள ரவுண்ட் வந்துட்டு நான் நீட்டாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ உள்ளே இருக்க ரவுண்டு நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு இப்போ உள்ளே இருக்க அந்த ரவுண்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இது நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த இது மட்டும்தான் தேவை, அதை ஓரமாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஒரு சின்ன பேப்பர் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு இது மாதிரி ஒரு மூடி வச்சு ரவுண்ட் போட்டுக்கோங்க. சின்ன சைஸில் இந்த மாதிரி மூடி வச்சு ரவுண்ட் போட்டுட்டு அதை வந்துட்டு நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஃபுல்லாகவே ஒயிட் பேப்பரில் தான் பண்ணியிருக்கேன். ஒயிட் பேப்பர் எல்லா வீட்லேயுமே ரொம்பவே ஈஸியாகவே கிடைக்கும். இல்லை கலர் பேப்பரில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கலர் பேப்பரில் கூட ட்ரை பண்ணலாம். ஒயிட் பேப்பர் ரொம்பவே நல்லா இருந்தது. ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக லைட்டாக கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. கீழே மட்டும் ஓரத்தில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் எந்த மாதிரி மடிக்கிறோன்னா அது மாதிரி மடித்து ஒட்டிடலாம். மேலே ஒட்டாமல் கீழே மட்டும் லைட்டாக ஒட்டியிருக்கேன் இல்லையா, இது மாதிரி வந்துட்டு ஒட்டிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் நிறைய வந்துட்டு நான் பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது ரெண்டு ஏ ஃபோர் ஷீட்டில் நான் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு ரெட் கலர் ஷீட் தான் எடுத்திருக்கேன். ரெட் க கலர் பேப்பர் வந்துட்டு ரொம்ப தேவை கிடையாது, சும்மா கொஞ்சம் மட்டும் இருந்தால் போதும். அதாவது ரெட் கலர் ஷீட்டில் வந்துட்டு நான் ஒரு ஃப்ளவர் தான் மேக் பண்ணுறேன். அதாவது நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரில் நான் பேப்பர் எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம எல்லா வீடியோஸ்லையுமே ஃப்ளவர் மேக் பண்ணியிருப்போம், அது மாதிரி தான். இது மாதிரி மேலே வளைவாக கர்வ் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு க்யூட்டான ஃப்ளவர் வந்துட்டு கிடச்சிடும். அந்த இதை நல்லா இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாம், பார்க்க கொஞ்சம் நல்லா அழகாக ஃப்ளவர் வந்துட்டு கிடச்சிடும். இப்போ ஒன் சைடு மட்டும் இந்த மாதிரி இதை லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த க்ளூ அப்ளை பண்ணி இந்த சைடு இருக்க இதில் எடுத்து அந்த பக்கம் ஒட்டிடலாம். ஓகே, அது மாதிரி கொஞ்சம் ஃப்ளவர் வந்துட்டு நான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இது ரெண்டு தான் நம்ம மேக் பண்ணோம். ஓகேவா, இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ நமக்கு அந்த ஒயிட் கலர் பேப்பரில் மட்டும் பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்போர்டு இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் கட் பண்ணோம் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த ஒயிட் கலர் பேப்பரை கீழே ஒட்டணும் இல்லையா, அட்டாச் பண்ணி ஒட்டணும் இல்லையா, அதை வந்துட்டு இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். அதாவது ரைட் சைடு பார்த்த மாதிரி ஒட்டியிருக்கேன். அதே மாதிரி அந்த கார்ட்போர்ட் ஃபுல்லாக லைனாக வந்துட்டு நான் ஒட்டிக்கிறேன். நீங்கள் இதை கலர் பேப்பரில் ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கலர் பேப்பரில் கூட ட்ரை பண்ணலாம். எல்லாமே ஓப்பனாக இருக்க சைடு வந்துட்டு ஒரே பக்கமாக பார்த்த மாதிரி நம்ம வந்துட்டு ஒட்ட போகிறோம். இது வந்துட்டு நம்ம ஃபுல்லாகவே வேஸ்ட்டான பேப்பர்ஸ் அப்புறம் வந்துட்டு வேஸ்ட்டான கார்ட்போர்டில் தான் வந்துட்டு பண்ண போகிறோம். நீங்கள் ஏ ஃபோர் ஷீட்டில் கூட பண்ணணுன்ட்டு இல்லை, நார்மல் நோட் பேப்பரில் கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு ஒரு சக்கரம் சொல்லுவோம் இல்லையா, ரங் சங்கு சக்கரம் சொல்லுவோம் இல்லையா, சுற்றும்ல, அந்த மாதிரி பார்க்க சுற்ற ரொம்ப அழகாக இருக்குது. நான் இப்படி தான் கடைசி வரைக்கும் சுற்றி சுற்றி விளாண்டுட்டு இருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு அது சுற்றும் போது. இப்போ பாருங்கள், நம்ம ஃபுல்லாகவே ஒட்டிட்டோம். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர் பண்ணோம் இல்லையா, ரெட் கலர், அதை வந்துட்டு அந்த லைட்டாக உள் பக்கம் வந்துட்டு கார்ட்போர்ட் தெரியுதுல்ல, அங்கே ஃபுல்லாகவே ஒட்டிட்டோம்னா சூப்பராக வந்துட்டு அழகாக ரெடி ஆகிடும். ரொம்ப சிம்பிள் தான் அந்த Craft. அதுவும் இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு ஃபுல்லாகவே ஒட்டிட்டேன். ஓகே, இப்போ வந்துட்டு இவ்வளோ தான் இல்லை, இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ண போகிறோம் பேக் சைடில். ஓகே, அதுக்காக நான் வந்துட்டு ஏற்கனவே சும்மா வேஸ்ட்டாக இருந்த ஏ ஃபோர் ஷீட் நம்ம ஏற்கனவே பண்ண கிராஃப்டில் இருந்தது வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இது மாதிரி மடக்கிட்டு ஓரத்தில் வந்துட்டு நீட்டாக பேப்பர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் அழகாக சின்ன சைஸில் கோடு போட்டு நான் வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, கோண கோணையாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஒரு மூணு லைன் போட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணால் லென்த்தாக இருக்கும் இல்லையா, கரெக்டாக மடிச்சிருக்கோம்ல, சென்டரில் ஒரு லைன் மாதிரி இருக்கும். அங்கேயும் கட் பண்ணி இதை வந்துட்டு நாலு நாலு பீஸாக நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சென்டராக வந்துட்டு கரெக்டாக நேராக வச்சு ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு ஒட்ட போகிறோம். நெக்ஸ்ட் வந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு, கேப் விட்டு கேப் விட்டு அது மாதிரி நம்ம வந்துட்டு ஒரு அஞ்சு பீசஸ் வரும் ஒட்டுறதுக்கு. அது மாதிரி வந்துட்டு லைனாக ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா விட்டு இப்படி சுற்றும் போது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதே மாதிரி ஆப்போசிட்டில் திருப்பி வச்சுட்டு இந்த பக்கமாக ஒரு அஞ்சு, ஒரு பாக்ஸ் மாதிரி சென்டரில் சென்டரில் தெரியும். ஓகே, ஒரு பாக்ஸ் மாதிரி கரெக்டாக இந்த பக்கம் ஒரு அஞ்சு பீஸ் ஒட்டிக்கலாம். ஓகே, இப்போ வந்துட்டு சைடில் எக்ஸ்ட்ரா பீசஸ் இருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நீட்டாக கட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்குது. இப்போ நான் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்களேன், அழகாக இருக்குல்ல. இப்போ அப்படியே ஃப்ரண்ட்டில் வந்துட்டு திருப்பிக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு சென்டராக கொஞ்சம் ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் அந்த இடத்துலையும் நம்ம ஒரு ஃப்ளவர் வந்துட்டு ஒட்டிக்கலாம். ஃப்ளவரே ரொம்ப ப்ளைனாக இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்காக அந்த ஃப்ளவரோட சென்டர்லலாம் நான் வந்துட்டு கொஞ்சம் தர்மாக்கோல் பால்ஸ் ஒயிட் கலரில் வந்துட்டு ஒட்ட போகிறேன். உங்ககிட்ட அது இல்லை அப்படின்னா ஸ்டோன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கலர் பேப்பர் இருக்கு இல்லையா, அதாவது ஒயிட் பேப்பர் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சென்டராக வந்துட்டு ஒட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். என்கிட்ட தர்மாக்கோல் பால்ஸ் இருந்தனால நான் வந்துட்டு அதை ஒட்டிக்கிட்டேன். ஓகே, இப்போ பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல, இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது, அழகாக இருக்குது. ஓகே, இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இது எப்படி நீங்கள் ஒட்டுவீங்க, செவத்தில் எப்படி மாட்டுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்துட்டு நான் குட்டியாக ஒரு நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் நூல் யூஸ் பண்ணலாம், இல்லை டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு நூல் எடுத்து அதை வந்துட்டு ஒரு ரெண்டு மடக்கு மடிச்சுட்டு அதை வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு மூணு டைம் டேப் போட்டு ஒட்டிக்கிறேன். ஓகே, இதை வந்துட்டு நம்ம ஒட்டிட்டோம்னா ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடும். அவ்வளோதான், ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. லாஸ்ட்டாக ஒரு டைம் சுற்றிக்கிறேன், அப்புறம் மாட்டினா சுற்ற முடியாது. ஓகே, அழகாக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வாலில் மாட்டி பார்க்கலாம். பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்பவே இருந்துச்சு. நான் கேமராவை கூட அப்படி சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு இருந்தேன், அப்போ கூட அழகாக சுற்றுற மாதிரியே இருந்துச்சு. ரொம்பவே க்யூட். நம்ம ஒயிட் பேப்பர் மட்டும் போதும், வேஸ்ட்டான கார்ட்போர்ட். அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பாய். ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.